வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம்.
நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை குறித்து மத்திய அரசு எந்தவித அறிவிப்பும் செய்யாத நிலையில் அது குறித்து விவாதிக்க அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழக முதல்வர் கூட்டுவது தேவையில்லாதது. இதனால்தான் பாஜக அனைத்து கட்சி கூட்டத்தை புறக்கணிக்கிறது என தெரிவித்துள்ள தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, 2026ஆம் ஆண்டு சட்டசபை தேர்தலில் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்படும். 2026இல் திமுகவுக்கு முடிவுரை எழுதப்படும். திமுகவை பொறுத்தவரை காலை எழுந்தவுடன் என்னை திட்டுவதுதான் முதல் வேலையாக உள்ளது. பொதுக்கூட்டம் போட்டு பாஜகவை திட்டுவதற்கு தான் திமுகவுக்கு நேரம் உள்ளது. மக்கள் பிரச்சனை குறித்து பேசுவதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லை. மும்மொழி கொள்கை, தொகுதி வரையறை போன்ற தேவையில்லாத பிரச்சனைகளை திமுக எழுப்பி வருகிறது என கூறியுள்ளார். ராமேஸ்வரம் தங்கச்சி மடம் சென்ற தமிழக கவர்னர் ரவி இலங்கை அரசை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மீனவர் குடும்பத்தினரை சந்தித்து கோரிக்கைகளை கேட்டறிந்தார். பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு ஆறுதல் கூறினார். பிறகு அவர் தமிழக மீனவர்கள் சந்திக்கும் பிரச்சனைகளுக்கு 1974ஆம் ஆண்டு நடந்த தவறும் அதற்கு அப்போதைய மத்திய அரசுடன் கூட்டணியில் இருந்த இன்றைய ஆளும் கட்சியும் தாம் காரணம் என தெரிவித்தார். இந்நிலையில் அரசியல் செய்ய அண்ணாமலை இருக்கிறார், கவர்னர் அவரோடு போட்டியிட வேண்டாம் என தமிழக சட்டத்துறை அமைச்சர் ரகுபதி கூறினார். தமிழகத்தில் பெண் குழந்தைகளுக்கு எதிராக குற்றங்கள் கடந்த ஆண்டில் 52% அதிகரித்துள்ளது. அவர்கள் வாழ தகுதியற்ற நாடாக தமிழகத்தை மாற்றிவிடக்கூடாது என பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். பஞ்சாபின் ஜலந்தர் மாவட்டத்தில் உள்ள கபூர்தலாவில் உள்ள ஒரு தேவாலயத்திற்கு ஒரு பெண் கடந்த 2017 அக்டோபர் முதல் சென்று வருகிறார். அந்த தேவாலயத்தில் உள்ள பாதிரியார் பசீந்தர் சிங் அந்த பெண்ணிற்கு பாலியல் தொந்தரவு அளித்துள்ளார். இதை மிகவும் தாமதமாக அறிந்த பெற்றோர் போலீசில் புகார் அளித்தனர். அதன்படி போலீசார் வழக்கு பதிந்தனர். பொழுதுபோக்கு மூலமாகவோ அல்லது சினிமா நட்சத்திரங்களின் கருத்துக்களை பின்தொடர்வதாலோ இந்திய பொருளாதாரம் உயராது, கடின உழைப்பால் மட்டுமே உயரும் என்று நிதி ஆயோக் முன்னாள் தலைவர் அமிதாப் காந்த் தெரிவித்தார். கேரள சட்டசபை தேர்தலை முன்னிட்டு காங்கிரசார் அனைவரும் ஒற்றுமையாக உள்ளனர் என நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் கூறியுள்ளார். பகுஜன் சமாஜில் அதிரடி மாற்றமாக பகுஜன் சமாஜின் தலைவரும் யூபி முன்னாள் முதல்வருமான மாயாவதி கட்சியின் அனைத்து பொறுப்பிலிருந்தும் மருமகன் ஆகாஷ் ஆனந்தை நீக்கியுள்ளார். ஹரியானாவின் 22 வயது காங்கிரஸ் பெண் நிர்வாகி ஹிமானி நர்வாலின் உடல் சூட்கேஸில் கண்டெடுக்கப்பட்டது. இந்த விவகாரம் குறித்து உயர்மட்ட விசாரணை நடத்த வேண்டும் என காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தியுள்ளது.
அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் உடனான பதட்டமான மோதலுக்கு ஒரு நாள் கழித்து ரஷ்யாவிற்கு எதிரான உக்ரைனின் போராட்டத்தில் அமெரிக்கா அளித்த அசைக்க முடியாத ஆதரவிற்கு நன்றி, ட்ரம்பின் ஆதரவு முக்கியமானது என உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தெரிவித்தார். முன்னதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி இடையே வெள்ளை மாளிகையில் நடந்த பேச்சுவார்த்தையின் போது வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் ட்ரம்பின் உத்தரவுப்படி ஜெலன்ஸ்கி வெளியேற்றப்பட்டார். ட்ரம்பால் அவமதிக்கப்பட்டதாக கருதப்படும் ஜெலன்ஸ்கிக்கு ஆறுதலாக ஐரோப்பிய நாடுகள் கை கோர்த்துள்ளன. அமெரிக்காவின் துணை இல்லாமல் ரஷ்யாவுடன் நடக்கும் போரில் இந்த நாடுகள் எதுவும் செய்துவிட முடியாது என்ற யதார்த்தம் பலருக்கும் புரிந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. பாலஸ்தீனத்தின் காசா பகுதியை கட்டுப்பாட்டில் வைத்துள்ள ஹமாஸ் பயங்கரவாதிகள் மேற்காசிய நாடான இஸ்ரேலுக்குள் நுழைந்து கடந்த 2023 அக்டோபரில் தாக்குதல் நடத்தினர். இதில் 1200 பேர் கொல்லப்பட்டனர். 200 பேர் பிணை கைதிகளாக கடத்தி சென்றனர். இதற்கு பதிலடியாக கடந்த 15 மாதங்களாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் காசாவில் 48,000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். அமெரிக்கா மற்றும் ஐநாவின் முயற்சியால் இருதரப்பிற்கும் இடையே கடந்த ஜனவரி 19 முதல் முதற்கட்ட போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலில் உள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி பாலஸ்தீன கைதிகளை இஸ்ரேல் அரசும் அந்நாட்டு பிணை கைதிகளை ஹமாஸ் தரப்பும் விடுவித்து வருகின்றன. இந்த போர் நிறுத்தம் ஒப்பந்தம் விரைவில் முடிவடைய உள்ளது. இந்நிலையில் ரம்ஜான் பண்டிகை காலத்தில் காசாவில் தற்காலிக போர் நிறுத்தம் செய்வதற்கான அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் தூதர் ஸ்டீவ் விட்காஃப் முன்மொழிவுக்கு இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளது. ஏற்கனவே போர் நிறுத்தத்தின் முதல் கட்டம் காலாவதியாகும் தருவாயில் இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. மத விடுமுறை நாட்களில் பதட்டங்களை தணிப்பதே தற்காலிக போர் நிறுத்தத்தின் நோக்கமாகும். ரம்ஜான் தொடங்கும் போது உலகெங்கிலும் உள்ள பலர் பிரார்த்தனை மற்றும் உண்ணாவிரதத்துடன் மாதத்தை வரவேற்கிறார்கள். இதனால் தற்காலிக போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்டுள்ளது என அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைந்தன. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.